ஜீ தமிழ், இது உண்மையின் குரல்.
ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. புலிவலம் ஊராட்சியில் பொங்கல் பரிசு வழங்கும் விழா. தமிழகம் முழுவதும் தமிழக அரசு வழங்கும் பொங்கல் பரிசு மற்றும் பொங்கல் தொகுப்பு வழங்கும் விழா கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் இன்று துவங்கப்பட்டு அனைத்து கூட்டுறவு கடைகளிலும் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கி வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் சாதனை செம்மல் அண்ணன் ஆர் காந்தி அவர்கள் வழிகாட்டுதலின்படி ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த புலிவலம் கிராமத்தில் தமிழக அரசு வழங்கும் பொங்கல் பரிசு மற்றும் பொங்கல் தொகுப்பு வழங்கும் விழா புலிவலம் ஒன்றிய கவுன்சிலர் நதியா மதன்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் திருமலை, கிளைக்கழக பூபாலன், எத்திராஜி, சரவணன், கோவிந்தன், பெருமாள், குமரேசன், உதயா, ரவி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி மேலாளர் ஜெயகோபி மற்றும் கழகத்தின் பொதுமக்கள் உடனிருந்தனர்.